வணக்கம் நண்பர்களே. விகடனின் ஜூன் மாத இதழில் ஒரு முக்கிய செய்தி, ஒரு சுவாரஸ்யமான செய்தி வெளியிட்டிருக்காங்க. மலைப்பாயுதே என்ற ஒரு பக்கம் உண்டு விகடனில். தொடர்ந்து விகடன் படிப்பவர்களுக்கு தெரியும். ஃபேஸ்புக்ஸ், எக்ஸலம் மற்றும் இன்ஸ்டாகிராமில் வர ஒரு சுவாரஸ்யமான தகவல்களை பரிமாறும். ஒரு 2 பக்கம் 3 பக்கம் வெளியிடுவாங்க. அதில் ஒரு என்ன விஷயம்னா, ஸ்ரீதர் சுப்பிரமணியம் அப்படின்ற ஒரு சூப்பரான செய்தியை அழகாக நகைச்சுவையாக சொல்கிறார். என்னன்னா, நாள்தோறும் எத்தனை வெளிநாட்டு பொருட்களை பயன்படுத்துகிறீர்கள் என மக்கள் கணக்கெடுக்க வேண்டும். எவ்வளவு லாபம் வந்தாலும் வெளிநாட்டு பொருட்களை விற்க மாட்டோம் என வியாபாரிகள் கூற வேண்டும் என மோடி கூறியதை மேற்கோள் காட்டி ஸ்ரீதர் சுப்பிரமணியம் எழுதியிருக்கிறார். ஆபரேஷன் சிந்து நடவடிக்கைக்கு இணையாக இதை மேற்கோள் காட்டி மோடி சொல்வதை இது எப்படி சரியா இருக்க முடியும்னு சொல்லிட்டு ஸ்ரீதர் சுப்பிரமணியம் பட்டியலிடுறார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஆபரேஷன் சிந்தூருக்கும் அந்நிய பொருட்களை புறக்கணிப்பதற்கும் என்ன தொடர்பு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். காரணம், மிகப்பெரிய விமானங்கள், ட்ரோன்களை நாம் பிரான்ஸ்லேருந்து நம்ம தெரிவிச்சிருக்கோம், அதுவே ஒரு அந்நிய பொருள் அப்படின்றார். மேலும் அப்படி ஒதுக்கணும்னா முதல்ல AK-47 ஒதுக்கி ஆகணும், அது ஒரு அந்நிய பொருள். AK-47, AK-103 இதெல்லாம் ரஷ்யா, ருமேனியாவிலேருந்து தெரிவிக்கப்பட்டவை. மேலும் டேவார் எக்ஸ் எனப்படும் துப்பாக்கி இஸ்ரேலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. SIG 716 எனப்படும் தாக்குதல் துப்பாக்கி அமெரிக்கா இறக்குமதி. கார்ல் குஸ்தாப் M4 எனப்படும் துப்பாக்கி சுட்டால் பின்னால் நகராது, இது ஸ்வீடன் இறக்குமதி. கடற்படை பயன்படுத்தும் கண்காணிப்பு மென்பொருள் அமெரிக்கா இறக்குமதி. ஆர்டி கேட் எனப்படும் பணியில் இயங்கும் வண்டி அமெரிக்கா இறக்குமதி. இதெல்லாம் தவிர ரேடார், ராக்கெட்டுகள், பீரங்கிகள், ஹெலிகாப்டர் என வாங்கியிருக்கிறோம். போலந்து, டென்மார்க், கொரியா என பட்டியல் போகிறது. எஸ்தோனிய நாட்டில் இருந்தெல்லாம் தானியங்கள் வாங்கி நம்ம வாங்குகிறோம். ஆப்ரேஷன் சிந்து நடத்திய இராணுவமே இந்த மாதிரி பல்வேறு நாடுகள் தயவில் தான் இருக்கிறது. இந்த லட்சணத்தில் சாமானிய இந்தியர்களை பார்த்து வெளிநாட்டு பொருட்களை வாங்காதீர் என்று மோடி சொல்கிறாரே, இது என்ன நாய் என்றார். அதோடு நிறுத்திக்கல அவர். அடுத்து கீழே போறார். நம் சமையலறையில் பயன்படுத்தும் gas stove, mixie, microwave, fridge மாதிரியான சாதனங்கள் வெளிநாட்டு இறக்குமதி. நாம் பயன்படுத்தும் கம்ப்யூட்டர் மென்பொருள் 90% அமெரிக்காவில் இருந்து ஐரோப்பியர் வடிவமைக்கப்பட்டவை. நாம் பின்பற்றும் பள்ளி கல்வி முறை அந்நிய இறக்குமதி தான். பாரத் மாதா கி ஜெய் என்று எவரும் கோஷம் வைப்பது எவரும் வேத பாடசாலையில் சேர்ப்பதில்லை. நாம் பின்பற்றும் ஜனநாயகம், அரசியலமைப்பு, சட்டசபை போன்றவை வெளிநாட்டு உபயம். சட்டம் ஒழுங்கு பராமரிப்பு, இந்திய குற்றவியல் சட்டம் போன்றவை அந்நிய இறக்குமதி. நாம் இன்று பின்பற்றும் விவசாய நடைமுறை கூட வெளிநாட்டு கொடைதான். நாம் இன்று பரவலாக பின்பற்றும் மருத்துவம் ஆங்கில மருத்துவம் எனப்படும் மேற்கத்திய மருத்துவ முறைதான். இவற்றையெல்லாம் நீக்க வேண்டும் என்றால் நாம் 14ஆம் நூற்றாண்டுக்கு திரும்ப வேண்டியிருக்கும். ஆக தீவிரமாக கொள்கை பிடிப்பு கொண்ட இந்துத்துவர்கள் கூட அங்கே போக விரும்ப மாட்டார்கள். மதம் மற்றும் கலாச்சார அடிப்படைவாதம் எப்பேற்பட்ட மூடத்தனமான சிந்தனை நோக்கி கொண்டு செல்லும் என்பதற்கு பிரதமர் இந்த பேச்சு முக்கிய உதாரணம் என்று ஸ்ரீதர் சுப்பிரமணியம் தன்னுடைய வலைதளத்தில் எழுதியதை அலைபாயுதே என விகடன் எழுதிய செய்தி சுவாரஸ்யமாக இருக்கின்றது. வாய்ப்பு இருந்தால் அனைவரும் படிக்கலாம். நன்றி.